ஃப்ரைடே ஈவினிங் குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆம்லேட் தான் ஊற்றி கொடுத்துருந்தேன். என்ன செஞ்சு கொடுக்குறதுன்னு தெரியல. சரி ஆம்லேட் போட்டு கொடுத்தா ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இட்லி உப்புமா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. சரி அவளுக்காக வந்து இட்லி உப்புமாக்காக மேலே ஒரு பிளேட் மட்டும் இட்லி வந்து ஊற்றி வச்சுருந்தேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் வந்து ஆம்லேட் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஆக்சுவலாக வந்து அந்த குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு எனக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருந்தேன். கரெக்டாக ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. சரின்னு சொல்லி நான் போய் டோர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வர்றேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்லேட் எடுத்து கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட வந்து கொடுக்குறான். இப்படி இவன் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அம்மா பாசம் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தான். ஈவினிங்க்கு அப்புறம் அப்பா பாசமாக மாறிடுறாங்க. அப்புறம் சரி என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி உப்புமா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சமாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்படிங்கிறனால எங்களுக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து எங்களுக்குமே வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருந்து ஊற்றிட்டேன். ஏன்னா இட்லி உப்புமா செஞ்சு கடைசியில் அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக சாப்பிடல. கேட்டால் காரமாக இருக்குது அப்படின்னாங்க. காரமே போடல. கடையில் காரமாக இருந்தால் சாப்பிட்டுக்கிறாங்க, வீட்டில் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. Thank you.